அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்கா முருகமங்கலம்ன்ற கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஹைஸ்கூலில் படிக்கக்கூடிய பொண்ணோட வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு. ஸோ இவங்களுக்குன்னு ஹஸ்பண்ட் யாருமே கிடையாது, பசங்களும் யாருமே இல்லை. இந்த பொண்ணு அந்த பாப்பா அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான், அவங்க அம்மாவும் பொண்ணு மட்டும் தான் இருக்காங்க. ஸோ இவங்களோட வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு. உங்களால் முடிஞ்சது இந்த நம்பருக்கு உதவி பண்ணீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் உதவி பண்ணி இந்த வீட்டை வந்து சரி பண்ணி இந்த பாப்பாவும் படிக்கிறதுக்கு உதவி பண்ணி நல்ல நிலைமையில அவங்க ஆக்கிடலாம். இந்த உதவி மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அவங்க வீடு வந்து எந்த அளவுக்கு பழுதடைஞ்சிருக்குன்னு உள்ளார போய் பார்க்கலாம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடை பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பொண்ணோட வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிலையில இருக்கும்போது அவங்க எப்ப- அந்த பொண்ணால எப்படி படிக்க முடியும், அந்த பொண்ணு எப்படி ஒரு மெச்சூரிட்டியா வர முடியும் சொல்லுங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு வீடு, நல்ல ஒரு வீடு இருந்தால் மட்டும்தான் இவங்களை இந்த பொண்ணால நல்லா படிக்க முடியும். அந்த குடும்பமும் கொஞ்சம் நல்ல நிலைமையில இருக்கும். அந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
என் பிள்ளைய படிக்க வைக்க கூட நீதி இல்லாட்டி, என் பிள்ளை துணி மாற்ற கூட இங்கே இடம் இல்லை. எனக்கு படுத்து ஏந்திரிக்க முடியலடி, பூச்சி புழுவெல்லாம் வருது. இந்த மழை தண்ணியில் தான் என் பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் இருக்கிறேன். என் பிள்ளை பள்ளிக்கூடம் போய் ரெண்டு மாதம் ஆகுது. அதுக்கு ஆஸ்பத்திரி செலவு பண்ணிக்கிட்டு இந்த காட்டில் தண்டி கிடக்குறோம். பூச்சி புழுவெல்லாம் வருது. என் பிள்ளை படிக்கணும். எனக்கு ஒரு குடிசை ஏற்பாடு பண்ணி கொடுங்கடி. உங்களுக்கு வணக்கம்.
நன்றி வணக்கம். இது எப்படி அந்த வீட்டில் அவங்க ஹஸ்பண்டு இல்லை, அண்ணன் தம்பி யாரும் கிடையாது. நம்ம பார்த்து இந்த வீட்டை நீங்களும் கொஞ்சம் உதவி பண்ணினீங்கன்னா இந்த வீட்டை எடுத்து நம்ம எல்லாருமே கட்டி நம்மளுக்கு மேலே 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 ரொம்ப நம்ம ம- முன்னேற்ற வரலாம். அது அந்த ம- அந்த வீட்டை பாருங்கள். வீட்டை பார்த்தாவே எனக்கு எனக்கும் ஒரு மாதிரியே போயிட்டு என்ன சொல்கிறது என்ன போகுதுன்னு எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. நீங்கள் பார்த்து மக்கள் பார்த்து செஞ்சீங்கன்னா அது உதவி பண்ணலாம். நீங்கள் பாருங்கள். நன்றி வணக்கம்.
இந்த குடிசையில தான்ப்பா நாங்கள் இருக்கிறோம். சரி, நான் எங்கேயும் போக முடியாது. எனக்குன்னு யாரும் உதவி இல்லை. நீங்கள் பார்த்தா தாண்டி என் பிள்ளைங்களா நினச்சி உங்களை கேட்குறேன். என் பிள்ளை படிக்கணும், இந்த குடிசையில் நான் இருக்கணும். எனக்கு வேறு வழி தெரியல. நீங்கள் தான் செஞ்சு கொடுக்கணும்.
நன்றி வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப வருஷமாக அந்த வீடு வந்து அவங்க கணவர் இழந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து ரொம்ப பழுதடைஞ்சு பார்த்து அவங்க வீட்டை பாருங்க, உள்ளார போய் காட்டுறேன் பாருங்க. நோக்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த பாருங்க நண்பர்களே, அவங்க வீடு வந்து ரொம்ப பழுதடைஞ்சு எங்கேயுமே அவங்களால இப்போ சுதந்திரமாக போக முடியல. ஏன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு. அவங்களோட ஜாமான் ஜட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்படிதான் நண்பர்களே. பாம்பு பூச்சி பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கேயும்
பாம்பு பூச்சி பூரான் பல்லி எல்லாம் வருது.
பாருங்க நண்பர்களே.
வீட்டே படுக்க மாட்டேங்கிறாங்க, அடுத்த வீட்டில் படுத்து கிடக்குறாங்க.
செவுரே வைக்கல, செவுரே வைக்கல.